அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல மீண்டும் நாடகம் ஆடி இருக்கிறார் gnanasekaran. மேலும் கிடைத்த தகவலின்படி ஆறு போலீசாரிடம் தற்போது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆறு போலீசாருக்கும் ஞானசேகரனுக்கும் தொடர்பு இருப்பதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. முழு விவரத்தை பார்க்கலாம். கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த சம்பவம் அரங்கேறியிருந்தது. இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதுமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த சம்பவம். பாதிக்கப்பட்ட மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரியாணி கடை நடத்தி வந்த gnanasekaran என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அதன்படி மூன்று பெண் I P S அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் ஞானசேகரனை ஏழு நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. சிறப்பு புலனாய்வு குழு கோரிய ஏழு நாட்கள் போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதி வழங்கி சைதாப்பேட்டை நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். இதன் பிறகு ஞானசேகரனிடம் விசாரணை நடத்த சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் அழைத்து சென்றிருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக காவலில் எடுக்கப்பட்டுள்ள ஞானசேகரனிடம் விடிய விடிய போலீசார் விசாரணை நடத்தியதாக தகவல் வெளியானது. மேலும் எழும்பூர் காவல் நிலையத்தில் வைத்து ஞானசேகரனிடம் விடிய விடிய விசாரணை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் gnanasekaran தனக்கு வலிப்பு ஏற்பட்டதாக சொல்லி இருக்கிறார். உடனடியாக போலீசார் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். தற்போது கிடைத்த தகவலின்படி gnanasekaran வலிப்பு ஏற்பட்டதாக நாடகமாடியதாக சொல்லப்படுகிறது. ஞானசேகரனை பரிசோதித்த மருத்துவர்கள் ஞானசேகரனுக்கு எதுவும் கிடையாது, வலிப்பு ஏற்படவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலை கூறியிருக்கிறார்கள். இதனால் gnanasekaran நாடகமாடி இருப்பது தற்போது அரங்கேறியிருக்கிறது. போலீஸ் காவலில் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் விசாரணையின் போது வலிப்பு வந்தது போல gnanasekaran நாடகமாடியதாக ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. மேலும் தற்போது இது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. எதற்காக gnanasekaran நாடகமாடி இருக்கிறார், எந்த விஷயத்தை மறைப்பதற்காக எந்த கேள்வி போலீசார் கேட்டிருக்கிறார்கள், அந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் அவர் எதற்காக நாடகமாடினார் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் தற்போது எழுந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த வழக்குல யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி சந்தேகமும் அனைவரிடத்திற்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சமயத்துல gnanasekaran நாடகமாடி இருப்பதாக வெளியான தகவல் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் மற்றொரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்குல கைதாகியுள்ள ஞானசேகரனோடு அடையாறு போலீசார் ஆறு பேருக்கு தொடர்பு இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஞானசேகரனின் செல்போன் கால் ஹிஸ்டரியை போலீசார் ஆய்வு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆறு மாத கால கால் ஹிஸ்டரியை எடுத்திருக்கிறார்கள். அதுல போலீசார் அடையாறு போலீசார் ஆறு பேர் தொடர்பில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தற்போது அந்த போலீசார் ஆறு பேரினுடைய செல்போன்களையும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் பறிமுதல் செய்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது gnanasekaran நடத்தி வந்த பிரியாணி கடையில போலீசார் ஆறு பேருமே அவ்வப்போது பணம் கொடுக்காமல் பிரியாணி வாங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவலும் தற்போது அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வழக்குல தோண்ட தோண்ட பல்வேறு உண்மைகள் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. gnanasekaran வலிப்பு ஏற்பட்டதாக நாடகமாடி இருக்கிறார். ஞானசேகரனோடு ஆறு போலீசார் பேசியிருக்கிறார்கள். அவர்கள் பிரியாணி வாங்கிவிட்டு பணம் கொடுக்கவில்லை அப்படின்னும் சொல்லப்படுகிறது. மேலும் இது குறித்து விசாரித்தால் இவர்கள் ஏதேனும் நாடகம் ஆடுகிறார்களா, மீண்டும் gnanasekaran யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயத்துல நாடகம் ஆடியதாக சொல்லப்பட்டது. தற்போது மீண்டும் வலிப்பு ஏற்பட்டதாக நாடகம் ஆடி இருக்கிறார். இதனால இந்த ஒரு விவகாரம் மேலும் ஒரு பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய விவகாரமாக எழுந்து வருகிறது.